கிறிஸ்துவ வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு ஆசீர்வாதமான நிலைமையை நம்ம எட்டும்போது நமக்கு ஏற்படுகிற சில சோதனைகளை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதன் மூலமாக நம்ம அந்த உயர்வான நிலைமையிலிருந்து சறுக்கி கீழே வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இதுங்களை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இது arisenshine.in வெப்சைட்டோட யூடியூப் சேனல். நான் உங்கள் கர்த்தருக்குள் அன்பான சகோதரன். வாங்க இன்றைய வீடியோக்குள்ளே போகலாம். ஆசீர்வாதத்துக்கு சம்பந்தப்பட்ட வசனங்களை படிக்கும்போது இல்லைன்னா பிரசங்கத்தில் நம்ம கேட்கும்போது நமக்கு ஒரு பெரிய சந்தோஷம் இருக்குது. இதில் எந்த தப்பும் கிடையாது. ஆனால் ஒரு கட்டத்தில் படிப்படியாக நம்ம முன்னேறி ஒரு குறிப்பிட்ட ஆசீர்வாதமான நிலைமையை எட்டும் போது நம்மளுக்குள்ள பலருக்கும் ஒரு சில பிரச்சனைகள் வருது. அந்த பிரச்சனைகளை அது சின்ன நிலைமையிலேயே நம்ம கண்டுபிடிக்கலைன்னா அது வளர்ந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையிலேருந்து அதை நீக்கிறது ரொம்பவே கஷ்டமாக மாறிடும். அந்த வரிசையில் முதல்ல வர்றது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆவிக்குரிய பெருமை ஏற்படுகிறது. நம்ம செய்கிற ஊழியங்கள், நம்ம வேலை செய்கிற இடங்கள்ல உயர்வுகள், இல்லைன்னா நம்ம சபையில் நமக்கு ஒரு உயர்வு, நம்ம ஜனங்களின் மத்தியில் உறவுகளின் மத்தியில் நமக்கு ஒரு உயர்வு கிடைக்கும் போது நமக்குள்ள ஏற்படக்கூடிய ஒரு சோதனை தான் இந்த பெருமை அப்படிங்கிறது. ஆவிக்குரிய உலகில் இதை ஆவிக்குரிய பெருமை அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த ஆவிக்குரிய பெருமை ஏற்படுகிறதுனால என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு மேலே நம்மளை பற்றியே நாமளே பெருமையாக பேசிக்க ஆரம்பிச்சுக்குவோம். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம ஊழியத்தினால ஒரு 10 பேர் ரட்சிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு நினச்சிங்களேன். இல்லைன்னா நம்ம ஜெபிச்ச ஜெபத்தினால ஒரு 5 பேருக்கு சுகம் கிடைச்சிருக்குன்னா, இமீடியட்டாக நம்ம படிப்படியாக முன்னேறி வந்த பிறகு இந்த பழைய அனுபவங்களை பலரிடத்திலும் பல தடவையும் சொல்லுவோம். அதே மாதிரி அதை வச்சு அவங்க நம்மளை பாராட்டணும் இல்லைன்னா புகழணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் ஏற்படும். இது ஒரு பெருமையான ஒரு விஷயமாக நம்ம கருதுகிறோம். ஆனால் ஆவிக்குரிய பெருமை ஏற்படும். இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஆவிக்குரிய பெருமை ஏற்படும் பொழுது நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஆவியில இறங்கி வருகிறோம். அதாவது கர்த்தர் பெருமை உள்ளவனுக்கு எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவனுக்கும் கிருபை அளிக்கிறார் அப்படின்னு பார்க்கிறோம். இயேசு தமது ஊழிய நாட்கள்ல செஞ்ச அற்புதங்களுக்காகவோ அல்லது அவர் செய்த ஊழியங்களுக்காகவோ எங்கேயுமே பெருமையா பேசிக்கிட்டதாகவோ எங்கேயுமே தன்னைத்தானே புகழ்த்திக்கிட்டதாகவோ நம்ம பார்க்கவே முடியாது. எல்லாமே அவர் பிதாவுக்கு போற மாதிரி தான் பார்த்திருப்பாரு. எல்லாமே பிதாவை மகிமைப்படுத்துகிற ரீதியில தான் அவருடைய ஊழியங்கள் இருந்திருக்கும். ஸோ அந்த வரிசையில தான் நம்மளும் பயணிக்க வேண்டியிருக்கு. அந்த வழியை விட்டு நம்ம பின்வாங்கி சொந்தமான இல்லைன்னா சுயமான நம்ம பெருமைக்கு நம்ம இடம் கொடுக்கும்போது அந்த வழியிலிருந்து நம்ம தவறி நம்மளுடைய சொந்த முயற்சிகள்னால தோல்விகளை சந்திக்க வேண்டியிருக்கு. சில இடங்கள்ல பெரிய வீழ்ச்சியும் நம்ம சந்திக்க நேரிடலாம் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிளா பைபிளை நம்ம பார்க்குறவர் யாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா நெபுகாத்நேசரை பார்க்கலாம். நெபுகாத்நேசர் படிப்படியாக உயர்ந்து ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தையே கட்டி எழுப்புறாரு. கட்டி எழுப்பின பிறகு தானியேல் கிட்ட இருந்து ஒரு வார்னிங்கும் கிடைக்குது. இந்த மாதிரி உங்களுக்கு ஆண்டவர் ஒரு வார்னிங் கொடுக்குறாரு, நீங்க ரொம்பவே ஜாக்கிரதையா இருக்கணும், நீங்க பார்த்த கனவுடைய அர்த்தம் இதுதான் அப்படின்னு அவர் தெளிவா சொல்லி கொடுக்குறாரு. அன்பார்ச்சுனேட்லி நெபுகாத்நேசர் கொஞ்ச நாள் அதை ஃபாலோ பண்றாரு, அதுக்கப்புறம் அதை ஃபாலோ பண்ணவும் இல்லை. ஸோ ஒரு கட்டத்தில் அவர் மாடியில் உலா வந்துக்கிட்டு இருக்கிற நேரத்தில் தனக்கே தெரியாம அந்த வார்த்தை வெளியே வந்தது. நான் கட்டி எழுப்பின பாபிலோன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வெளிப்பட்டவுடன் தன்னுடைய இதயம் மாதிரி ஒரு மனுஷனுடைய நிலைமையிலிருந்து ஒரு மிருகத்தின் நிலைமைக்கு மாறி அவர் மாடுகளைப் போல இல்லைன்னா மிருகத்தை போல புல்லு திங்கிற அனுபவத்தை அவருக்கு சிக்ஷையா கிடைக்குது. இதுக்கு பிறகு அவர் திரும்பவும் ஆண்டவருடைய இரக்கத்தினால மன்னராக திரும்பவும் வர்றார். ஸோ இந்த நிலைமை நம்மளுக்குள்ள ஏற்படக்கூடாது. ஸோ பெருமைக்கு நம்ம இடம் கொடுக்கக்கூடாது. எந்த விதத்திலையும் நம்ம அதை ஏற்றுக்கிட்டு மற்றவங்க நம்மளை புகழும் போது அதுக்கு நம்ம பாத்திரனா இருக்கிறோமே அப்படின்னு யோசிச்சா கூட இந்த விதை கொஞ்சம் கொஞ்சமாக விளைந்து அது பெரிய ஒரு மரமாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதை சின்ன படியா இருக்கும்போதே, சின்ன விதையா இருக்கும்போதே அதை நீக்கி எல்லா பெருமையும் கர்த்தருக்குரியது, எல்லா புகழும் கர்த்தருக்குரியது, என்னை உயர்த்தினது கர்த்தருடைய கிருபை அப்படின்னு தாழ்த்திக்கிறது ரொம்பவே நல்ல விஷயம். இன்னொன்று, நம்ம மற்றவங்களால புகழப்படும் பொழுது நம்மை தாழ்த்தி கொள்கிறது ரொம்பவே நல்ல விஷயம். இந்த பழக்கத்தை கரெக்டாக ஃபாலோ பண்ணது யாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா பைபிளில் யோசேப்பை குறிக்கலாம். யோசேப்பு எவ்வளவுதான் மன்னருக்கு அடுத்த ஸ்தானத்துக்கு வந்தாலும் தன்னுடைய நிலையை யோசேப்பு கடைசி வரைக்கும் மறக்கவே இல்லை. தன்னுடைய சகோதரர்களுக்கு அவன் இரக்கம் காட்டுறான், தன் ஜனங்களுக்கு அவன் இரக்கம் காட்டுறான். இன்னும் சொல்ல போனா தான் யார் அப்படிங்கிறத யோசேப்பு கடைசி வரைக்கும் மறக்கவே இல்லை. அதனால கடைசி வரைக்கும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் யோசேப்போடு இருந்தது. ஸோ யோசேப்பை ஃபாலோ பண்றதுதான் நம்மளுக்கு ரொம்பவே ஒரு நல்ல ஆவிக்குரிய நிலைமையை தொடர்க்க நமக்கு உதவி செய்யும். இந்த வரிசையில அடுத்தபடியா நமக்குள்ள ஏற்படுகிற ஒரு பிரச்சனை தான் பண ஆசை அப்படிங்கிறது. ஸோ ஊழியத்தில் ஆகட்டும், பொருளாதார ரீதியிலாகட்டும், நமக்கு ஒரு பெரிய ஒரு பொருளாதார ரீதியில் ஆசீர்வாதம் வரும் பொழுது ஒரு குறிப்பிட்ட நிலையை எட்டினாலும் நம்மளால அதில் திருப்திப்பட முடியாத ஒரு நிலை ஏற்படலாம்.
நிறைய பேர் சொல்லுவாங்க, என்ன இதோட நிறுத்திட்டீங்க, இன்னும் ஒரு 4 வீடு வாங்குங்க, இன்னும் ஒரு 2 கார் வாங்குங்க, இன்னும் பசங்களை வந்து ஹைஃபை ஸ்கூல்ல படிக்க வைங்க, இன்டர்நேஷ்னல் ஸ்கூல்ல கொண்டு போய் சேருங்க, ஏன் உங்க மனைவியை இவ்வளவு கம்மியாக காஸ்ட் கம்மியான ட்ரெஸ் எல்லாம் போடுறாங்க, இன்னும் நீங்க நல்லா ஹைஃபையா வாங்க, கோட் சூட் போடுங்க, இன்னும் ஹைஃபையா வாங்க அப்படிலாம் சொல்லி கூட இருக்கிறவங்க பலரும் நம்மளை ஏற்றி விடலாம். ஆனால் அந்த பண ஆசைக்கு நம்ம ஒத்துக்க கூடாது. இதே மாதிரி பல இடங்கள்ல நம்ம ஊழியம் செஞ்சு முடிச்ச பிறகு பணத்தை காட்டி நம்மளை திசை திருப்புறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இவர் ஒரு ஆவிக்குரிய மனுஷர், இவரை எப்படியாவது பணத்துக்கு வாங்கிடணும் அப்படிங்கிற அந்த எதிர்பார்ப்போட பலரும் வலை வீசலாம். இந்த வரிசையில ஒரு முக்கியமான நபரா நம்ம பார்க்கறது யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா elisha வை எடுத்துக்கலாம். elisha வை பாருங்க, கடைசி வரைக்கும் நாகமான் கிட்டிருந்து கிடைத்த நல்ல ஆஃபரை கடைசி வரைக்கும் அவர் ஏத்துக்கவே இல்லை. அவர் என்ன சொன்னாருன்னா, உன் பணம் உன் கையில் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி திரும்ப கொடுத்து அனுப்பிடுறாரு. ஒரு ரூபா கூட அவர் வாங்கவே இல்லை. இதனால நாகமான் சோகத்தோட போறதை கூட நம்ம பார்க்க முடியுது. என்னதான் அவன் சுகம் பெற்றாலும், என்னதான் வந்து அவனுக்கு ஒரு பெரிய ஆண்டவர் இருக்கிறார், தேவ நம்பிக்கை எல்லாமே ஏற்பட்டாலும், அந்த தேவ மனுஷன் காசு வாங்காம எனக்கு அதை செஞ்சிட்டாரு அப்படிங்கிறதுல அவனுக்கு மிகப்பெரிய மனதுல பெரிய ஒரு துக்கம் இருந்தது. ஆனாலும் elisha கடைசி வரைக்கும் அவன்கிட்ட பணம் வாங்கல. ஆனா பணத்திற்கு ஆசைப்பட்ட கேகாசியோட நிலைமையை யோசிச்சு பாருங்க. அவனுக்கும் அவன் குடும்பத்துக்கும் அவன் தலைமுறைக்கும் அந்த நோய் இவனுக்கு பிடித்தது. அடுத்த வர்ற ஒரு பிரச்சனை தான் பொருளாசை. இந்த பண ஆசைக்கு அடுத்தபடியாக பொருளாசை நம்மளை ஆட்கொள்ள வாய்ப்பு இருக்கு. இந்த பொருளாசை எப்படி ஏற்படும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களை மாதிரி தான் அவரும் ஊழியம் பண்றாரு, அவர் எவ்வளவு வச்சிருக்காரு பாருங்க, அவரோட சர்ச்சு எவ்வளவு பெருசா இருக்கு பாருங்க, அவரோட விசுவாசிங்களை அவர் எப்படி கனப்படுத்துறாரு பாருங்க, அந்த மாதிரி அவரோட விசுவாசிங்கிட்ட எப்படி அவர் பணம் வசூல் பண்றாரு பாருங்க, பொருட்களை வசூல் பண்றாரு பாருங்கன்னு சொல்லி நிறைய பேர் நமக்கு ஆலோசனை சொல்லலாம். இன்னும் சொல்ல போனா சில விசுவாசிகள் வீட்டுல கூட நம்மள மாதிரி அவரும் ஒரு விசுவாசி தானே, ஆனா பாருங்க அவங்க வீட்டுல எவ்வளவு பெரிய நிறைய பொருட்கள் இருக்கு, ஆனா நம்ம வீட்டுல இந்த பொருள் இல்லை, நம்ம வீட்டுல இந்த திங்ஸ் இல்லை, நம்ம காசு இருந்தும் நம்மளால நம்ம வாங்காம இருக்கிறோமே ஏன் அப்படின்னு நிறைய பேருக்குள்ள இந்த பொருளாசை ஏற்படலாம். ஸோ இந்த பொருளாசையினால என்ன ஏற்படுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு கட்டத்துல நமக்கு தேவை இருக்கோ இல்லையோ நம்ம நிறைய திங்ஸை வாங்குவோம், அதை நம்ம நிறைய வேஸ்ட்டும் பண்ணுவோம். ஆனால் இயேசு தன்னோட ஊழியங்களை எங்கேயுமே வேஸ்ட் பண்ணதா நம்ம பார்க்கவே முடியாது. அவர் அந்த காரியத்துல ரொம்பவே கண்டிப்பா இருந்திருக்காரு. ஸோ தேவன் நமக்கு கொடுக்குற ஆசீர்வாதங்களை மிதமிஞ்சி நம்ம பொருள்களுக்காகவும் நம்மளுடைய ஆடம்பரத்துக்காகவும் நம்ம செலவு செய்யறது தேவனுடைய பார்வையில அது நல்லதா இருக்காது. கண்டிப்பாக அது பிரச்சனைகளை ஏற்படுத்தும். இதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிளா நம்ம வேதத்துல பார்க்கிறவர் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா பிலேயாம சொல்லலாம். பிலேயாம் பாருங்க, அவனுடைய பொருளாசையினால வந்த அந்த என்னை உங்களுடைய நான் கனப்படுத்துவேன் அப்படின்னு சொன்ன அந்த ஒரு வார்த்தைக்காக அவன் இஸ்ரவேல் ஜனங்களுடைய வீக்னஸை காட்டி கொடுக்குறான். அந்த வீக்னஸ் சொன்னதுனால பிலேயாமுக்கு பொருள் கிடைச்சதோ இல்லையோ, ஆனால் அவன் ரொம்ப நாள் உயிர் வாழ முடியல. ஒரு போர்ல அவர் இறந்து போறார். இதே வரிசையில தான் ஆக்கானையும் நம்ம பார்க்க முடியும். ஆக்கான் அந்த பொருள்களுக்கு ஆசைப்பட்டு எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொன்ன அந்த பொருட்களை எடுத்து வச்சுக்கிட்டு தான் குடும்பத்தோட சேர்ந்து சாக வேண்டிய நிலைமை ஏற்பட்டுச்சு. ஸோ பொருளாசை அப்படிங்கிறது வந்து ஒன்றும் பெரிய பிரச்சனையெல்லாம் கிடையாது, பெரிய பாவமெல்லாம் கிடையாது அப்படின்னு இன்னைக்கு நிறைய பேர் பேசுறாங்க. ஆனால் பொருளாசை அப்படிங்கிறது ஒரு பெரிய பிரச்சனை தான். ஏன்னா பொருளாசையினால நிறைய பேர் பாதிக்கப்பட்டு இருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் சரியான ஒரு ஆவிக்குரிய ஜீவியத்தில் அவங்க கட்டி எழுப்ப முடியாமல், ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்களால வளர முடியாமல் திசை மாறி போய் அவர்கள் வெறும் ஆவிக்குரிய பொம்மைகளாக மாறக்கூட வாய்ப்பு இருக்கு. ஸோ பொருளாசைக்கு நம்ம கொஞ்சம் விலகி இருக்கிறது ரொம்ப நல்லது. இன்னொன்று, நமக்கு என்ன தேவையோ அது மட்டுமே யூஸ் பண்ணி வாழ்றது தான் கிறிஸ்துவ வாழ்க்கைக்கு சிறந்ததாகவும் இருக்கும். மற்றவர்களுக்கு நம்ம மாதிரியாகவும் இருக்க முடியும். ஆவிக்குரிய வாழ்க்கையில குறிப்பிட்ட அளவுக்கு மேல நம்ம வளர்ந்த பிறகு மற்றவர்களுக்கு முன்பாக நம்ம எப்படி இருக்கோம் அப்படிங்கிற ஒரு பயத்திலேயே நிறைய பேர் தங்களுக்கு நடந்ததோ இல்லையோ, தாங்கள் கேட்டிருக்கிறாங்களோ இல்லையோ, பொய்களை நிறைய சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி பொய் சொன்னாதான் நம்மளை ஆவிக்குரியவங்களா நினைச்சுக்குவாங்க, இல்லைன்னா இவங்களோட ஸ்டாண்டர்டுக்கு நம்ம ரொம்ப தரந்தாழ்ந்து போயிடுவோம் அப்படிங்கிற அந்த ஒரு பயத்திலேயே நிறைய பேர் பொய் சொல்லுகிறத ஒரு வழக்கமாக வச்சுருப்பாங்க. சிலர் தெரிஞ்சும் சொல்லுவாங்க, சிலர் அப்படியே ஃப்ளோவில் நிறைய விஷயங்கள் எக்ஸ்ட்ரா சேர்த்து சொல்லுகிறது ஒரு வழக்கமாக மாறலாம். ஸோ இந்த வழக்கம் எப்படி இருக்கும் அப்படி சொன்னால், நமக்கே தெரியாமல் நமக்கு நடக்காத இல்லைன்னா நமக்கு தெரியாத பல விஷயங்களை நம்ம சொல்லி நம்ம பொய்யர்களாக மாறுகிறோம். ஸோ பொய்க்கு பிதா யாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா பிசாசு தான், வேற யாரும் இல்லை. நடக்காத விஷயங்களை நம்ம சேர்த்து சொல்றது, இல்லைன்னா எனக்கு இந்த விஷயம் தெரியும், எனக்கு இந்த அனுபவம் இருக்கு அப்படின்னு சொல்லி இல்லாத காரியங்களை இருக்கிறது போல சொல்லுகிறது எப்போவுமே பொய் பொய் தான். ஸோ உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்றது தான் நமக்கு ரொம்ப நல்லது. அதிலும் எஸ்பெஷலி ஆவிக்குரிய வாழ்க்கையில ஆண்டவர் எனக்கு முன்னாடியே அதை காட்டிட்டாரு, ஆண்டவர் எனக்கு தரிசனத்துல பேசினாரு, இல்லைன்னா வந்து ஒரு ஊழியக்காரர் மூலமா இது எனக்கு காட்டினாரு, பேசினாரு, போன வருஷம் காட்டினாரு, எனக்கு இது 10 வருஷத்துக்கு முன்னாடியே தெரியும் அப்படின்னு நடந்த பிறகு பலரும் சொல்றத நம்ம கேட்க முடியும். இதற்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்களோட spiritual ஸ்டாண்டர்டு ஹையில் தான் இருக்கு அப்படிங்கிறத காட்டிக்கிறதுக்காகவே பலரும் சொல்றாங்க. ஆனா உண்மையே சொன்னா பலருக்கும் அந்த மாதிரி ஒரு காரியம் ஆண்டவர் காட்டியிருக்கவும் மாட்டாரு. இன்னும் சொல்ல போனா அப்படி காட்டியிருந்தா கூட அவங்க ஏன் சொல்லாம இருக்காங்க அப்படிங்கிறதும் தெரியல. ஏன்னா நடக்காத விஷயங்களை, இன்னொன்னு நமக்கு தெரியாத விஷயங்களை நம்ம சொல்றது கூட பொய்யோட லிஸ்ட்ல தான் வந்து சேரும். ஸோ ஆவிக்குரிய வளர்ச்சி அதிகமாக வந்து நம்ம ஒரு லெவலுக்கு தாண்டும் போது இந்த பொய் சொல்லுகிற அனுபவம் நமக்கே தெரியாம நமக்கு ஒரு சோதனையாக அது நேரிடலாம். அதுல நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். நான் சொல்லுகிற காரியங்கள் மூலமாக இந்த ஆவிக்குரிய வட்டாரத்துக்கு எந்த மாதிரி பிரயோஜனம் உண்டாகும், இல்லைன்னா நான் சொல்லுகிறது முழுமையாக நடந்த விஷயங்கள் தானா, இல்லைன்னா அதை நான் பெரிதுபடுத்தி சொல்றேனா அப்படிங்கிறத யோசிச்சு சொல்றது ரொம்பவே நல்லது. அப்படி பேசும்போது ஆண்டவருடைய கிருபை, ஆண்டவருடைய இரக்கம் எப்பொழுதும் நம்ம மேலே இருக்கும். பொய் சொல்லுகிறதுனால எந்த ஆத்மாவையும் நம்மளால ஆண்டவருக்குள்ள வழி நடத்த முடியாது. ஆனால் சத்தியத்தை சொல்றதுனால சத்தியம் அவங்கள விடுதலையாக்கி ஆண்டவருக்குள்ள நடத்தும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாதது இல்லையே. ஸோ இந்த பொய்யை பற்றி சொல்லும் போதே, நான் சொல்லிட்டு இருக்கும் போதே அதுக்குள்ளேயே இன்னொரு காரியமும் நுழையுது. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆவிக்குரிய வளர்ச்சியின் போது ஆவிக்குரிய ஒப்பீடு அப்படிங்கிறது, கம்பேரிசன். அதாவது எனக்கும் உனக்கும் எப்படி இருக்கு, நான் உன்னை விட பெரியவன், இல்லைன்னா நான் உன்னை விட சிறந்தவன் அப்படின்னு காட்டுற ஒரு தன்மை இந்த ஆவிக்குரிய வளர்ச்சிக்கு பிறகு நமக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அது ஒரு சோதனை அப்படின்னே சொல்லலாம். சில இடங்கள்ல சிலர் தங்களுடைய ஆவிக்குரிய அனுபவங்களை சொல்லிக்கிட்டு இருக்கும்போது நமக்கே தெரியாம நமக்கு நடந்த இல்லைன்னா நம்ம கேட்ட காரியங்களை பெரிதுபடுத்தி சொல்லி அவங்களோட நம்ம சமமாக தான் இருக்கும், இல்லைன்னா அவங்கள விட ஒரு படி மேலே தான் இருக்கும் அப்படிங்கிறது காட்டுறத ஒரு வழக்கமாகவே நிறைய ஆவிக்குரிய ஜனங்கள் வச்சிருக்காங்க. அது விசுவாசிகள் இடையிலும் இருக்கு, ஊழியக்காரங்க இடையிலும் இருக்கு. எனக்கு தெரியாத சம்பவம் இல்லை, எனக்கு தெரியாத காரியம் இல்லை, கர்த்தர் எனக்கு எல்லாவற்றையும் காட்டி கொடுக்கிறார், எல்லாவற்றையும் எங்கூட பேசியிருக்கார், நான் பரலோகத்து வரைக்கும் போயிட்டு வந்திருக்கேன், நான் நரகத்தை போய் பார்த்துட்டு வந்தேன்னு சொல்லி நிறைய பேர் தங்களை உயர்வுபடுத்தி சொல்றாங்க. இதோட மெயின் காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆவிக்குரிய ஒப்பீடு தான். இன்னும் சொல்ல போனா அவன் எந்த விதத்துலையும் அவன் பரலோகத்துக்கு போறதுக்கு வாய்ப்பே கிடையாது, அவன் இப்படியெல்லாம் செய்யறான், இந்த பாவமெல்லாம் செய்யறான், அதனால கண்டிப்பா அவனுக்கு ஆண்டவர்கிட்ட இருந்து இரக்கமே கிடைக்காது அப்படியெல்லாம் சொல்லி ஜட்ஜ்மெண்ட் எழுதுறவங்க கூட்டிருக்காங்க. இதுக்கெல்லாம் முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு ஆவிக்குரிய ஒப்பீடு. நான் உங்களை விட ஹைல இருக்கேன், இன்னொன்று ஏன் என்னோட ஸ்டேட்டஸுக்கு நீங்கள் இன்னும் வரலை, என்னோட ப்ரேயர் லைஃபுக்கு நீங்கள் மேட்ச் ஆகலை, இல்லைன்னா நான் செய்கிற ஊழிய லெவலுக்கு நீங்கள் இன்னும் செய்யலை அப்படிங்கிறத நம்ம காட்ட முயற்சி செய்யும் போது தான் இந்த ஆவிக்குரிய ஒப்பீடு இல்லைன்னா ஒரு கம்பேரிசன் ஏற்படுது. ஸோ இந்த கம்பேரிசன் எப்போவுமே எங்கே இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆண்டவருக்கும் நம்மளுக்கும் தான் இருக்கணும். இயேசுவை போல நான் ஊழியம் செய்கிறேனா, இல்லைன்னா இயேசுவை போல நான் பாடு சகிக்கிறேனா, இயேசுவை போல நான் சாட்சியாக இருக்கிறேனா, இயேசுவை போல ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறேனா அப்படிங்கிற ஒப்பீடு தான் நமக்கு இருக்கணுமே தவிர நம்மை மற்றவர்களோடு ஒப்பிட்டு கொண்டு நம்ம அவங்கள விட சிறந்தவர்கள்னு காட்டுறதுல பெரிய விஷயம் கிடையாது. இன்னொன்று, நான் முதல்லயே சொன்னது போல இந்த ஒப்பீடு கண்டிப்பாக ஒரு கட்டத்தில் நமக்கு பெருமையை தான் ஏற்படுத்தும். இல்லைன்னா சுய புகழ்ச்சி தான் தேடி தருமே தவிர வேற எந்த விதத்திலும் நமக்கு ஒரு ஆவிக்குரிய வளர்ச்சிக்கு இது காரணமாக இருக்காது. எனக்கு தெரிஞ்சு ஒரு அம்மா கிட்ட நான் பேசிக்கிட்டு இருந்தேன். ஒரு ஸ்பிரிச்சுவலான ஒரு அம்மா தான். அவங்க கிட்ட நான் பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்க சொன்ன ஒரு விஷயம் எனக்கு ரொம்பவே யோசனையாக இருந்துச்சு. அதாவது என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, தம்பி நீங்கள் செய்கிற ஊழியங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்குது அப்படிலாம் சொல்லிட்டு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் அந்த காலத்தில் நாங்கள் அப்படி செஞ்சோம், நாங்கள் ட்ராக்ஸ் மினிஸ்ட்ரியெல்லாம் கொடுக்க போனோம்னா காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ட்ராக்ஸ் கொடுப்போம். அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு சில வீடுங்கள்லாம் போய் மயக்கடிச்சு கொடுக்குற ரேஞ்சுக்கு நாங்கள்லாம் போயிருக்கிறோம். அப்புறமா அப்படி நடந்திருக்கு, அப்புறமா அடிக்க வந்திருக்காங்க, நாங்கள்லாம் அவ்வளோ பாடு சகிச்சு பண்ணோம், இன்னைக்கு நீங்கள் பண்ணுற ஊழியெல்லாம் என்ன இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு உண்மையிலே சொன்னால் அந்த வார்த்தைகளை கேட்டு கொஞ்சம் மனசுக்கு கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா ஒன்று, நம்ம செய்கிற மினிஸ்ட்ரி என்ன அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். ஆண்டவர் தந்த ஊழியத்தை நம்ம உண்மையும் உத்தமமாக செய்கிறோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஆனாலும் அந்த தாய் சொன்ன காரியங்களை கேட்டபோது கொஞ்சம் எனக்குள்ளேயும் ஒரு பயம் வந்துச்சு. அதாவது நம்ம உண்மையாக கரெக்டாக தான் போயிட்டு இருக்கிறோமா, இல்லை அந்த தாய் போல சொன்னது காரியங்களை போல நம்ம செய்யலையா அப்படிங்கிறது. அவங்க சொன்ன காரியங்கள் அவங்களுக்கான காலத்தில் நடந்த சம்பவங்கள், இன்னொன்று அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஊழியத்தின் அந்த பாதையில அவங்க பயணிச்சிருக்காங்க. அந்த அனுபவங்களை தான் அவங்க சொன்னாங்களே தவிர அது எந்த விதத்திலும் நம்ம ஒப்பிட்டு பார்க்கறதுக்கு அல்ல. இன்னொன்று, அதே போல் அந்த தாயை போல நான் செய்யணும் அப்படின்னு நான் கம்பேரிசன் பண்ண போகும்போது எனக்கு ஆண்டவர் வச்சிருக்கிற அந்த பாதையிலிருந்து நான் விலக ஆரம்பிச்சிருவேன். இன்னொன்று, என்னுடைய ஃபோக்கஸ் நான் என்னை உயர்த்திக்கணும் அப்படிங்கிற அந்த நிலைமைக்கு நேராக தான் போகுமே தவிர ஆண்டவர் எனக்கு தந்த ஊழியத்தை உண்மையாக செய்யணும் அப்படிங்கிற அந்த கண்ணோட்டம் மாறலாம். ஸோ இதை ஆண்டவர் உணர்த்தின போது அந்த அந்த துக்கமும் சரி, அந்த எனக்கு ஏற்பட்ட அந்த கவலையும் சரி என்னை விட்டு போச்சு. நான் ஆண்டவரை நன்றி செலுத்தி அந்த காரியத்தை நான் என் மனசுலேருந்து விலக்கிக்கிட்டேன். ஸோ இதே மாதிரி நமக்கு சரௌண்டிங்கில் இருக்கிற பலரும் நம்மளை அவங்களோட ஒப்பிட்டு பேசுவாங்க. அதே மாதிரி ஊழியக்காரங்களும் அவங்கள நம்மளோட ஒப்பிட்டு பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ரெண்டுமே இருக்குது. ஒன்று, அவங்க நம்மளை விட தாழ்ந்தவங்கன்னு நம்ம நினைக்கவும் கூடாது. அதே மாதிரி அவங்க நம்மளை விட உயர்ந்தவங்க, நம்ம எந்த விதத்திலும் செய்யலையே அப்படின்னு நம்மளை நாமளே தாழ்த்திக்கவும் முடியாது. ஒரு சிறந்த எக்ஸாம்பிள் வேதத்தில் நம்ம பார்க்கறது யாருன்னு கேட்டிங்கன்னா சவுலை பார்க்கலாம். சாமுவேல் வர்றதுக்கு நேரம் தாமதிக்குது அப்படிங்கிறத பார்த்த சவுல் இமீடியட்டா சாமுவேல் செய்ய வேண்டிய ஊழியத்தை சவுல் செஞ்சிடறாப்புல. இது ஏன் நீ செஞ்ச அப்படின்னு கேட்கும்போது சவுல் சொல்ற ஒரு விஷயம் முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம், ஜனங்கள் சிதறி போகிறார்கள், அதனால நான் இமீடியட்டா பலி செலுத்திட்டேன் அப்படின்னு சொல்றாரு. ஸோ ஜனங்கள் சிதறி போறது பெரிய விஷயம் இல்லை. ஆனால் ஆண்டவர் நமக்கு தந்த ஊழியத்தை தான் நம்ம செய்யணுமே தவிர நமக்கு தராத ஊழியங்கள், இன்னொன்று ஆண்டவர் நமக்காக விதிக்கப்படாத ஊழியங்கள், ஜனங்கள் சிதறி போறாங்க, இல்லைன்னா யாருமே என்னை கவனிக்கலை அப்படிங்கிறதுக்காக நமக்கு தராத காரியங்களையும் நமக்கு ஏற்காத நமக்கு தேவையில்லாத காரியங்களையும் பலரும் செய்கிறாங்க. இதுக்கு மெயின் ரீசன் என்ன அப்படின்னு கேட்டேன்னா இந்த ஒப்பீடு தான் காரணம். ஸோ இந்த ஒப்பீடுக்கான காரணம் காரியம் நம்ம வாழ்க்கையில் வராமல் நம்ம பார்த்துக்குவோம். அது நம்மளுடைய ஆவிக்குரிய கட்டுமானத்துக்கு மிகவும் உதவிகரமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. இதற்கு அடுத்தபடியாக நமக்குடைய ஆவிக்குரிய வளர்ச்சிக்கு ஒரு வருகிற மிகப்பெரிய சோதனை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா சுய புகழ்ச்சி அப்படின்னு சொல்லலாம், இல்லைன்னா வந்து சுய திருப்தி அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதை பற்றி நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்துருக்குறோம் நம்ம வீடியோக்களில். இருந்தாலும் சில காரியங்களை மட்டும் நான் திரும்ப சொல்ல விரும்புகிறேன். ஸோ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுய புகழ்ச்சி இல்லைன்னா சுய திருப்தி ஏற்படும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக ஒரு கட்டத்துக்கு மேலே எனக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற ஒரு நினப்பு ஏற்படுது. ஸோ இந்த நினப்பு என்ன செய்யும் அப்படின்னு சொன்னால், ஆவிக்குரிய ஜீவிதத்தில் வளர்றதுக்கோ இல்லைன்னா நம்மளை நாமளே தாழ்த்தி தேவனிடத்துல காத்திருக்கிறதுக்கோ முடியவே முடியாது. ஏன்னா எனக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற அந்த ஒரு மிதப்பான நிலைமை நமக்கு ஏற்படும். ஸோ இந்த நிலைமை ஏற்படும் போது நமக்குள்ள பெருமை ஏற்படும், நமக்கு மற்றவங்களை எடுத்தெறிஞ்சு பேசுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இன்னொன்று, யாருமே எனக்கு ஆலோசனை தர தேவையில்லை அப்படிங்கிற அந்த எண்ணமும் ஏற்படும். இன்னொன்று, யாருடைய காரியத்திலையும் அவங்க திருப்திகரமாக இருக்க மாட்டாங்க. மற்றவர்களுடைய எல்லா காரியத்திலையும் அவர்கள் செய்கிற தவறு என்ன அப்படிங்கிறத சுட்டி காட்டி அவங்கள ரொம்பவே நல்வழிப்படுத்துறங்கிற பேர்ல நிறைய பேரை ஆவிக்குரிய ஜீவித்திலிருந்து பின்வாங்கி போகிறதுக்கு கூட பெரிய காரணமாக அமைவார்கள். இன்னும் சொல்ல போனா, அவங்க நான் அன்னைக்கே சொன்னேன்ல, அவங்க இப்படி போயிட்டு இருந்தா கண்டிப்பாக spiritual லைஃப்லேருந்து வெளியே போயிடுவாங்க, நம்ம கண்டிப்பாக கண்டிச்சோம், ஆனால் அவர்கள் கேட்கவில்லை அப்படின்னு பல ஊழியக்காரங்களும் விசுவாசிகளும் சொல்றதை நம்ம கேட்க முடியும். ஆனால் இதற்கு ஒரு மெயின் ரீசன் என்ன அப்படின்னு சொன்னால், தங்களுக்குள்ளேயே ஒரு சுய திருப்தி ஏற்படுது. ஆவிக்குரிய ஜீவியத்தில் அந்த ஏற்படுகிற அந்த திருப்தியே மற்றவர்களுடைய வீழ்ச்சிக்கு காரணமாக அமையுது. ஸோ நம்மளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில குறிப்பிட்ட லெவலை எத்தி நம்ம பெருசா உயர்ந்தாலும் எந்த விதத்திலும் அந்த திருப்திகரமான ஒரு காரியத்துல ஒரு படிக்கட்டில் நம்ம எத்தக்கூடாது. அதை நம்ம எட்டாம நம்ம ரொம்பவே ஜாக்கிரதையா இருக்கணும். இன்னும் நான் தேவ சமூகத்துல நிறைய கற்றுக்கொள்ள வேண்டியிருக்கு, இன்னும் நான் தேவனுடைய பாதத்துல காத்திருக்க வேண்டியிருக்கு, இன்னும் நான் வேதத்துல ஆழ்ந்து போக வேண்டியிருக்கு, இன்னும் நான் கர்த்தரோடு சேர வேண்டியிருக்கு, இன்னும் நான் இயேசுவை போல மாற வேண்டியிருக்கு அப்படிங்கிற அந்த எண்ணத்துல அந்த மோட்ல போகும்போது தான் கண்டிப்பா ஆவிக்குரிய ஜீவியத்துல வளர முடியும். இதற்கு முக்கியமான காரணம் முக்கியமா இருக்க வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆவிக்குரிய திருப்தி ஏற்படக்கூடாது. எனக்கு எல்லாமே கிடைச்சிருச்சு, எனக்கு எல்லாமே தெரியும், எனக்கு எல்லாமே முடியும் அப்படிங்கிற அந்த எண்ணம் நமக்குள்ள ஏற்படாம பார்த்துக்க வேண்டியது ரொம்பவே அவசியமான ஒரு விஷயம். அடுத்தபடியாக இதுல இந்த ஆவிக்குரிய வளர்ச்சியில வர்ற ஒரு முக்கியமான பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா, அனுபவ பேச்சு. இந்த அனுபவ பேச்சு என்ன ஆகும்னா, நம்ம ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு நம்ம சபைகள்ல, நம்ம ஊழியங்கள்ல நமக்கு கிடைத்த அனுபவங்களை மற்றவங்க கிட்ட ஷேர் பண்றவங்கிற பேர்ல அவர்களை குத்தி காட்டி பேசுகிறது ரொம்பவே அதிகமாக இருக்கும். இன்னொன்று, இந்த ஒப்பிட்டு பேசுறதும் அதிகமாக இருக்கும். எங்க ரேஞ்சுக்கு நான் முன்னாடியே அந்த சிஸ்டரோட கதை சொன்னது போல, முன்னாடி நாங்கள் செஞ்சது போல நீங்கள் செய்யலை, நாங்கள் எங்களுடைய அந்த ஆவிக்குரிய வைராக்கியம் உங்களுக்கு இல்லை, இல்லைன்னா நாங்கள் ஆண்டவருக்காக போராடின அந்த போராட்டம் உங்களுக்குள்ள இல்லை அப்படின்னு சொல்லி அனுபவத்தில் சொல்கிறேன் அப்படிங்கிற பேரில் நிறைய பேருடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கே ஆப்பு வைக்கிற அளவுக்கு அவங்க பேசிடுவாங்க. ஸோ இந்த அனுபவ பேச்சு சில நேரங்களில் தேவையில்லை அப்படிங்கிறதான் முக்கியம். இன்னும் சிலர் பல படிகள் மேலே போய் அவங்களே அனுபவிக்காத பல விஷயங்களும் தங்களுடைய முன்னோர் பாஸ்டர்கள் அனுபவிச்சதாகவும், பல 20-30 வருஷங்களுக்கு முன்பாக வாழ்ந்த ஒரு பரிசுத்தவான் அது செஞ்சதாகவும், அவர்கள் வாழ்க்கையில் அது இருந்ததாகவும் சொல்லி பெருமை பாராட்டிக்குவாங்க. இன்னும் சொல்ல போனால் சிலர் தங்களுடைய சபைகளில் இப்படியெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த சபையின் அனுபவத்தை எடுத்துட்டு வந்து தன்னுடைய அனுபவத்துக்கு அது நிகர் அப்படிங்கிற ரேஞ்சில் பேசுவாங்க. ஸோ இந்த அனுபவ பேச்சு உண்மையிலே சொல்லப்போனால் எந்த ஆத்மாவையும் ரட்சிப்புக்குள்ள நடத்தாது. மாறாக நிறைய பேரை பின்வாங்கி போகத்தான் செய்யுமே தவிர ரட்சிப்புக்குள்ள நடத்தாது. இது ஒரே ஒரு காரியம் என்னன்னா, சுய பெருமைக்கு மட்டும்தான் யூஸ் ஆகுமே தவிர மற்றவருடைய வளர்ச்சிக்கு இது பயன்படாது. அன்லஸ் யாராவது வந்து உங்களுக்கு இதை பற்றி ஏதாவது தெரியுமா அப்படின்னு கேட்கும்போது மட்டும்தான் நம்மளுடைய அனுபவங்களை சுருக்கமாக சொல்கிறது ரொம்ப நல்லது. நம்மளை பற்றி நம்மளே பேசிக்கிறத விட மற்றவர்கள் நம்மளை பற்றி சொல்லுகிறது தான் நல்ல விஷயங்களாக இருக்கணும். அதை நம்ம கவனமாக வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா எனக்கு இந்த அனுபவங்களெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறது ஒரு வகையில் அது பெருமையான காரியமாக தான் மாறுறதுக்கு சான்ஸ் இருக்குது. இன்னொரு சோதனை தான் வந்து அடிமைத்தனம். அதாவது நமக்கு முன்னாக இருக்கிற பலரையும் நம்ம அடிமைகளை போல பார்க்கறது. எனக்கு இந்த மாதிரி எல்லா அனுபவங்கள் இருக்குது, எனக்கு இந்த மாதிரி எல்லாம் ஆவிக்குரிய காரியங்கள் இருக்குது, ஆனால் உங்களுக்கு இல்லை. ஸோ நான் சொல்கிறத நீ கேளு, நீ சொல்கிறதெல்லாம் நான் கேட்க மாட்டேன்னு சொல்லி மற்றவங்க சொல்கிற நம்மளை விட எளிமையாக இருக்கிற மற்றவர்கள் நம்மளை விட சிறப்பாக வாழ்றவர்கள் கூட நமக்கு சொல்லும்போது கண்டிப்பாக அதை நம்ம ஏற்றுக்க மாட்டோம். இது எந்த மாதிரி காரியம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் சொல்கிறதான் கரெக்டு அப்படின்னு சொல்கிற ஒரு அடிமைத்தனத்தின் ஒரு அனுபவம் தான் குறிக்குது. அதாவது நம்ம அவங்களுக்கு அடிமையல்ல, நம்மளுக்கு அவங்க அடிமையாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். பலரும் சொல்லி நான் கேட்டிருக்கேன், எங்கள் பாஸ்டர் நான் சொன்னால் அதை விட்டு லெஃப்ட் ரைட்டு திரும்ப மாட்டார், நான் சொல்கிறது எதுவோ அப்படியே செய்வார், ஏன்னா அந்த அளவுக்கு அவர் என்ன நம்புறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி ஒருவேளை அவர் செஞ்சிட்டாருன்னா அப்புறம் நான் உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்கிற ஆட்கள் நான் கேட்டிருக்கிறேன். அந்த வார்த்தைகளை நான் கேட்டிருக்கிறேன். அதே போல் எங்கள் சபையில் நான் சொல்கிற வார்த்தை தான் முக்கியமான வார்த்தை, தேவ வாக்கு மாதிரி. என் வாக்கை தவறி எங்கள் சபையில் ஒன்றுமே செய்ய மாட்டாங்க, என்ன கேட்காம எங்கள் சபையில் எந்த காரியமும் நடக்காது அப்படின்னு நிறைய பேர் பெருமையாக சொல்லக்கூடிய காரியங்கள் இருக்குது. இதுக்கெல்லாம் முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர்கள் மற்றவர்களை அடிமைகளைப் போல பார்க்கிறது. தேவன் யாரையுமே அடிமையாக பார்க்கறது இல்லை. தேவன் எல்லாரையும் தன் பிள்ளைகளாக பார்க்கிறார். இயேசுவை போல மாற விரும்புகிற கிறிஸ்தவர்களான நம்ம மற்றவர்களை அடிமைகளாக பார்க்கக்கூடாது, மாறாக சகோதரர்களாகவும் சகோதரிகளாகவும் தான் பார்க்கணும். இன்னும் சொல்லப்போனால் வயதில் மூத்தவர்களை நம்மளுடைய பெற்றோருக்கு நிகராக வச்சு பார்க்கறது ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ என்னுடைய தாய் என்னுடைய தகப்பன் இந்த ஸ்தானத்தில் இருந்தால் நான் இவருடைய வாக்குக்கு கண்டிப்பாக நான் ஏற்க மாட்டேனா அப்படிங்கிற அந்த நிலைமையை நம்ம வளர்த்துக்கிட்டோம்னா கண்டிப்பாக இந்த அடிமைத்தனப்படுத்துகிற அந்த அனுபவம் நம்மளுக்குள்ள ஏற்படாது. என்னதான் எவ்வளோதான் வளர்ந்திருந்தாலும் ஒரு சின்ன பிள்ளை மூலமாக கூட கர்த்தர் பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னும் சொல்ல போனால் ஆண்டவருடைய ஆலோசனை யார் மூலமாக வரும்னு கூட சொல்ல முடியாது. பிலேயாமுடைய கதையிலே நம்ம பார்க்குறோம். பிலேயாமுடைய கதையில அவருக்கு ஆலோசனை சொல்றது ஒரு கழுதை தான். ஸோ இந்த கழுதை பேசுனது கூட வந்து அவரை ஏற்றுக்க முடியல. ஆனால் உண்மையை சொன்னால் அந்த காரியம் ஒரு மிக மிக முக்கியமான காரியமாக அவன் வாழ்க்கையில் இருந்தது. ஸோ அதை வந்து அவன் ஏற்றுக்கல. ஸோ கழுதை மூலமாக கூட கர்த்தர் பேசலாம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரியே சகோதரனே, இந்த ஆவிக்குரிய வளர்ச்சியில நம்ம இந்த ஆவிக்குரிய ஓட்டத்துல நம்மளுக்குள்ள இந்த முக்கியமான சில காரணங்களை மட்டும்தான் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இதை தவிர இன்னும் பல பிரச்சனைகள் இருக்கு. அதெல்லாம் கொஞ்சம் ரேரான விஷயங்கள். ஆனால் இப்போ நான் சொன்ன சில விஷயங்கள், இந்த பெருமை, சுய புகழ்ச்சி, அதே மாதிரி மற்றவர்களை அடிமைத்தனம் பண்ணுறது, ஒப்பீடு, ஸோ பண ஆசை, பொருளாசை, இந்த மாதிரி விஷயங்கள் தான் வந்து ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்மளை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அதிலிருந்து விளக்கக்கூடியதாக இருக்குது. ஸோ இதில் நம்ம கவனமாக இருந்தோம் அப்படின்னு சொன்னோன்னா பிற்காலத்திலையும் சரி எப்போதும் ஒரு ஸ்டாண்டர்டான ஆவிக்குரிய வாழ்க்கையை வாழ முடியும். இன்னும் சொல்ல போனால் ஆண்டவருடைய கிருபையும் ஆண்டவர் கரத்திலிருந்து இரக்கத்தையும் நம்ம தொடர்ந்து பெற்றுக்கொள்ள முடியும். இதிலிருந்து நம்ம விலகி செல்லும் பொழுதுதான் நமக்கு ஆண்டவருடைய பார்வையிலிருந்தும் நம்ம விலகி போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். இன்னொன்று சொல்ல போனால் நம்ம ஆவிக்குரியவர்களாக நடிக்கவும் நேரிடும். அது கூட ஒரு முக்கியமான விஷயமாகவே நமக்கு தெரியாமலும் போய்விடும். இதனால நம்மளுடைய வாழ்க்கையில ஆவிக்குரிய ஸ்டாண்டர்டை பாதுகாத்து கொள்வோம். நாம் எந்த நிலைமையில் இருக்கிறோம்னு அப்பப்ப நம்ம சோதிச்சு பார்த்து இந்த சோதனைகள் சின்ன விதையா இருக்கும்போதே நம்ம மனசுல இருந்து அதை எடுத்து மாற்றி நம்ம மனதிலிருந்து அதை நீக்கிவிட்டால் தேவனை சந்திக்கவும் ஏதுவாக இருக்கும். மற்றவர்களையும் தேவனை சந்திக்க ஆயத்தப்படுத்த உதவிகரமாக இருக்கும். அது எல்லா தளங்களிலும் நமக்கு பெரிய ஆசீர்வாதங்களை கொண்டு வரும். இந்த வசனங்களால தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. இந்த செய்தி உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும்னு கர்த்தருக்குள்ள விசுவாசிக்கிறேன். arisenshine.in அப்படிங்கிற இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதன் மூலம் நாங்கள் போடுகிற இது போன்ற செய்திகளை தொடர்ந்து கேட்க உங்களால் முடியும். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.